தவெகவுடன் சேர்ந்தால் காங்கிரஸ் கட்சிக்கு பவர் கிடைக்கும். மகன் விஜய்க்காக பேசும் எஸ்.ஏ. சந்திரசேகர். ஆட்சியில் பங்கு என்று தவெக தலைவர் விஜய் சொல்வதை காங்கிரஸ் கட்சி ஏற்க வேண்டும் என்று நடிகரும் இயக்குநருமான எஸ்.ஏ. சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து காங்கிரஸ் கட்சி தேய்ந்து வருவதாக விமர்சித்துள்ள எஸ்.ஏ. சந்திரசேகர், விஜயுடன் கூட்டணிக்கு வந்தால் காங்கிரஸ் கட்சிக்கு பவர் கிடைக்கும் என்றும் கூறியுள்ளார். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் திமுக காங்கிரஸ் கட்சிக்கு இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் நிறைவு அடையவில்லை. காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் ஒரு சிலர் விஜயின் தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பேசி வருகின்றனர். காங்கிரஸ் கேட்கும் தொகுதிகளை திமுக கொடுக்கவில்லை என்றால் விஜயுடன் சேர்வோம் என்றும் பேசினர். அதுமட்டுமல்லாமல் காங்கிரஸ் கட்சியின் பிரவீன் சக்கரவர்த்தி தவெக தலைவர் விஜயை சந்தித்தார். அதேபோல் கரூர் விவகாரத்தின் போது விஜயுடன் rahul gandhiயும் பேசியிருந்தார். அதேபோல் தவெக தலைவர் விஜயும் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று விருப்பத்தை வெளியிட்டிருந்தார். இதன் காரணமாகவே தவெக நிர்வாகிகள் பலரும் தவெக காங்கிரஸ் கூட்டணி இயற்கையான கூட்டணி என்று பேசி வந்தனர். ஆனால் rahul gandhi, கார்கே உள்ளிட்டோர் திமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்று முடிவு எடுத்தனர். இந்த நிலையில் விஜயின் தந்தையும் இயக்குநருமான எஸ்.ஏ. சந்திரசேகர் ஒரு கருத்தை பேசியுள்ளார். திருவாரூரில் செய்தியாளர்களை சந்தித்த எஸ்.ஏ. சந்திரசேகர் பேசுகையில், தவெகவுடன் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. அதேபோல் காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய வரலாறு உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் இன்று தேய்ந்து போய் இருக்கிறது. காரணம் என்ன? ஏனென்றால் பவர் இல்லை. ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து காங்கிரஸ் கட்சி தேய்ந்து கொண்டே செல்கிறது. இந்த ஒரு பவரை நாங்கள் கொடுக்கிறோம் என்கிறோம். அந்த பவரும் வந்தால் காங்கிரஸ் கட்சியால் வரலாற்றை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அந்த வாய்ப்பை காங்கிரஸ் கட்சி தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று விஜய் கூறும் போதும் எந்த கட்சியும் சீண்டவில்லை. இதனால் தனது மகன் தேர்தல் களத்தில் தனித்து போட்டியிடக்கூடாது என்ற நோக்கில் எஸ்.ஏ. சந்திரசேகர் பேசியிருப்பதாக பார்க்கப்படுகிறது. இதனால் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி தேய்ந்து வருவதாகவும் மறைமுகமாக விமர்சித்திருக்கிறார். இது காங்கிரஸ் கட்சியினரை கொந்தளிக்க வைத்துள்ளது.